அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைய வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ராகு இணைவு. சூரியன் ராகு இணைவு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, சார் இது போர்டு வச்சு சொல்லி கொடுத்தா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. நான் மீண்டும் சொல்றேன், தற்காலிகமாக இந்த கருப்பு பலகையில வந்து நம்ம போடுறோம். ஃபியூச்சர்ல நம்ம அந்த ஒயிட் போர்டை வச்சு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆதரவுக்காக நான் வந்து காத்திருக்கிறேன். நினைச்சீங்கன்னா அதை வந்து போடலாம். சரி, நல்லா கவனிங்க. இந்த சூரியன் ராகு இணைவு, முதல்ல சூரியன்னா யாரு? அப்பா. அப்பா பூர்வீகம், நம்மளுடைய முதல் குழந்தை, ஓகேங்களா? நம்மளுடைய சொத்து, ஜோதிடம், நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களையும் குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஒரு ஜாதகத்துல சூரியன் பலம் இழந்தாலோ அல்லது அவருக்கு ஆகாத கிரகங்களோட சேர்ந்தாலோ இவங்களுக்கு புகழ் தாமதமாக தான் வரும். புகழுக்குரிய கிரகம் சூரியன் அப்படின்னு சொல்றோம். ராகுங்கிறது எதையும் அனுபவிக்கக்கூடிய கிரகம், பாவ கிரகம், கிரகணத்தை செய்யும் கிரகம், ஒரு இருள் கிரகம், கும் இருட்டு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. சூரியன் ராகு இணைவு எல்லா இடத்துலயுமே கெடுக்காது, அதே நேரத்துல எல்லா இடத்துலயும் கொடுக்கவும் கொடுக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இது வரைக்கும் நம்ம உரைநடையா பேசணும். இப்ப கொஞ்சம் இந்த போர்டு வச்சு விளக்கும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும் அப்படிங்கிற விஷயத்துக்காக இப்ப நம்ம இந்த போர்டை வச்சு நம்ம வந்து விளக்க போறோம். சரி பாருங்க, இந்த சூரியன் ராகு இணைவு இதுல ஒரு விஷயம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் 8 டிகிரிக்குள்ளார இணையறாங்களா, 13 டிகிரிக்குள்ளார இணையறாங்களா, 22 டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, 22க்கு மேல இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு ரூல். சரி, இப்ப இந்த சூரியன் ராகு, சார் எனக்கு இதெல்லாம் வேணாம் சார், நீங்க ஜென்ரலா சொல்லுங்க சார், எங்களுக்கு அது மட்டும் போதும் சார், அதுக்குள்ளாரெல்லாம் எங்களுக்கு போகவே வேண்டாம் சார், உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, அதை நான் அதுக்குள்ளார போகல, பார்த்துக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, முதல்ல சூரியன் ராகு இணைவு எந்த இடத்துல இருந்தா நல்லதுங்கிற ஒரு அமைப்பை போட்டுறேன்.
நல்லா கவனிங்க. இந்த சூரியன் ராகு இணைவு தனுசுல இருக்கும்போது நல்ல யோகத்தை கொடுக்கும். 8 13 டிகிரிக்கு உள்ள இருக்கும்போது கண்டிப்பா யோகத்தை செய்யாது. இந்த அளவு 13 டிகிரிக்கு மேல 22 டிகிரிக்கு அப்பால வரும்போது மட்டும்தான் நல்ல வேலை செய்யும். இருந்த போதிலும் சூரியன் ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தா கட்டாயம் நல்ல ஒரு பலனை தரும், யோகமான பலன்களை நிச்சயமாக தரும். இந்த அமைப்புல இருக்கிற ஒருத்தர் நல்லா கவனிங்க. ஒருத்தர் மீன லக்னம், 10ல சூரியன் ராகு, இவர் அரசு வேலை இருக்கிறார். சரிங்களா? இதுல இன்னொரு விஷயமும் போடணும். குரு இங்க இருக்கிறார். நல்லா கவனிங்க, குருவும் சூரியனும் பரிவர்த்தனையா? ஆனா இவருக்கு வாரிசு இல்லை. என்ன காரணம் உங்களுக்கு புரியுதுங்களா? நல்லா கவனிங்க. அவர் மீன லக்னம், இது ரெண்டையும் கூட மறந்துருங்க. மீன லக்னம் அவரு. லக்னத்தின் அதிபதி குரு இங்க இருக்கிறாரு. இங்க எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்க, 6ஆம் இடத்துல. இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மறைமுகமா எங்க வராருன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றாரு. சூரியனும் குருவும் பரிவர்த்தனை யோகமா? அப்போ சூரியன் இந்த இடத்துக்கு போயிடுவாரு, சிம்மத்துக்கு போயிடுவாரு, குரு தனுசுக்கு வந்துருவாரு. இந்த அமைப்புல இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குரு ராகுவோட இணைவாரு, சூரியன் தனிச்சு போயிடுவார். சரிங்களா? நல்லா கவனிங்க. லக்னத்தினுடைய அதிபதி 6ஆம் இடத்துல. இவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்லையோ ஒரு நிர்வாகத்திறன்லையோ அந்த மாதிரிலாம் இவர் இல்லை. இவர் ஒரு போக்குவரத்து கழக ஊழியர். சரிங்களா? இவர் வந்து ஒரு ஓட்டுநர். லக்னத்துக்கு முதல்ல இந்த லக்னம் எங்க இருக்கோ அந்த லக்னம் நம்மளை ஒரு விஷயத்துக்கு இயல்பா சுட்டி காட்டி கொண்டே இருக்கும். லக்னங்கிறது மீன லக்னம். மீனம்னா பாதம். டிரைவருங்களுக்கு அதிகமா வேலை கொடுக்கறது பாதம் தான். ஓகேங்களா? அந்த அமைப்புல ஐயா வந்து ஓட்டுநர். சூரியன் ராகு, அப்பா ஒன்றும் சம்பாரிச்சு வைக்கல. 8 டிகிரிக்குள்ளார எனக்கும் அப்பா ஒண்ணுமே சம்பாரிச்சு வைக்கல. இவர் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அதன் பிறகு வீடு மனை வாசம் இதெல்லாம் கட்டி இது பண்ணார். ரொம்பெல்லாம் கிடையாது. இவருக்கு திருமணமாகி ஒரு 6 வருஷம்தான் ஆகுது. இது வரைக்கும் குழந்தை இல்லை. ஓகேங்களா? அது நாளைக்கு குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வேற கதை. சரிங்களா? அப்ப இந்த சூரியன் ராகுங்கிற இணைவு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது அது நன்மையை செய்யுது. பொதுவா எந்த சூரியன் ராகுவா இருந்தாலும் சரி நன்மையை செய்யாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த இடத்துல நன்மையை செய்யுது. சரி, இன்னொரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இன்னொருத்தர், இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 95, 96ல பிறந்தவர். இந்த இணைவுல கிரகங்கள் மீன லக்னம், இவருடைய லக்னத்தினுடைய அதிபதி குரு. சாரி, அதை நம்ம போட வேண்டாம். இப்ப சூரியன் ராகு மட்டும் எடுத்துப்போம், மற்ற விஷயம்லாம் வேண்டாம். அப்போ சூரியன் ராகுவை குரு இங்க இருந்து பார்த்ததுனால அரசு வேலை கிடைச்சிச்சு. பட் இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம பார்த்தோம். புரியுதுங்களா? ஆனா இவருக்கு பாருங்க, அதே மீன லக்னம், லக்னத்துல சனி 10ஆம் பருவிய சூரியனையும் ராகுவையும் பார்க்கிறாரு. செவ்வாய் 4ஆம் பருவியாக சூரியனையும் ராகுவையும் பார்க்கிறாரு. இவர் வந்து ஒரு சொந்த வீடு இல்லாத ஒரு வாடகை வீட்டுல வசிக்கக்கூடிய ஒரு மனிதர். இவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் நிறைய இருந்தாலும் அது அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது கேட்கும்போது நான் சொன்ன பலன் தான். செவ்வாய் சனி நேரா பாத்துக்கிறாங்க. உங்க முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலபுலத்தால ஒரு பெரிய சர்ச்சையில சிக்கினவங்க அப்படின்னு இந்த ஒரு அவுட்லைன் மட்டும்தான் நான் சொன்னேன். ஆமா சார், எங்க சித்தப்பா வீடு கட்டும்போது எங்க அப்பா பெரிய பிரச்சனை பண்ணி எனக்கு 10 அடி என் இடத்துல குறையுது, தோட்டத்துல எனக்கு வந்து அப்படிதான் ஒரு 30 அடி குறையுது அப்படின்னு சொல்லி பெரிய சண்டை பண்ணி அவரு எங்க சித்தப்பாவையும் விவசாயம் பண்ண விடாம ரெண்டு பேரும் தடை பண்ணி போற பாதையில முள்ளை வெட்டி போட்டாங்க, அல்லது கல்லை கொண்டு வந்து வச்சு அந்த முள்வேலி போட்டாங்க. சார், இந்த செவ்வாய் சனி இணைவு சார், நம்ம 4 அடி நிலத்தை விட்டு கொடுத்துருந்தா நமக்கு யோகம் சார். ஒரு அடி 2 அடிக்காக சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அது யோகம் இல்லை சார். இதையும் இந்த வீடியோ பதிவுல சொல்றேங்க சார். சூரியன் ராகு இணைவு இந்த அமைப்பில் இருக்கும்போது இது யோகத்தை செய்யாது அப்படின்னு அர்த்தம். சரி, அதே இந்த சூரியன் ராகு இணைவு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லக்னமே மறந்துருங்க, லக்னமே வேண்டாம். இந்த இடத்துல இருந்தாலும் சூரியன் ராகு இணைவு நல்லதுதான் சார். இந்த இடத்துல இருந்தாலும் நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல இருந்தாலும் நல்லது. சூரியன் ராகு இணைவு ரிஷபத்துல இருந்தாலும் நல்லது, கன்னில இருந்தாலுமே கூட பரவாயில்லை, மிதுனத்துல இருந்தா கூட பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இணைவு எங்க பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த வீட்டுல 1, விருச்சிக வீட்டுல 1, மகர வீட்டுல 2, கும்ப வீட்டுல 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேசம் வீட்டுலையும் கூட அது பாதிப்பை ஏற்படுத்தும். இங்க துலாத்தை விட மேசத்துல இருக்கும்போது பாதிப்பை அதிகமாக ஏற்பட்டது இந்த சூரியன் ராகுடைய இணைவு. சரிங்களா? அப்போ சூரியன் ராகு இணைவு எந்த இடத்துல வேணாலும் இருந்துட்டு போட்டும், அவங்க 22 டிகிரிக்கு மேல இருந்தா கட்டாயம் யோகத்தை கொடுக்கும். அரசு வேலை, அரசு சன்மானம், அரசியல்வாதி, அரசாங்க வேலை, டெண்டர் எடுத்து வேலை செய்யறது, ஓகேங்களா? அரசு உடைய நேரடி தொழில் இல்லைன்னா கூட மறைமுகமான ஒரு தொழிலில் வந்து நம்ம இருக்கிறது, இதெல்லாம் இந்த சூரியன் ராகு இணைவு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கட்டாயமாக கொடுக்கும். ஆனா நல்லா புரிஞ்சுங்க, இது கிரகண தோஷத்தை ஒட்டி இருக்கனால அப்பாவால எந்த பிரயோஜனமும் இருக்காது, பூர்வீகத்தால நமக்கு எந்த ஆதாயம் இருக்காது. எல்லாமே சுயமா நம்ம தான் சம்பாதிச்சு வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆகக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, சூரியன் ராகு இணைவு வந்து உங்களுக்கு ஒரு நல்லபடியாக அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.